ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஒவ்வொரு நடிகருக்கும் திருப்பத்தை ஏற்ப்படுத்திய முதல் படம் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் எம்ஜிஆர். எம்ஜிஆர் சதிலீலாவதி படத்தில் நடித்திருந்தாலும் அவர் கதாநாயகனாக நடித்த முதல் படமான ராஜகுமாரி படமே எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தந்தது. ராஜகுமாரி நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடி எம்ஜிஆருக்கு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தியது. அடுத்து சிவாஜிக்கு முதல் படமான பராசக்தியே திருப்பத்தை தந்தது. முதல் படமான பராசக்தி மிக பெரும் வெற்றி பெற்றது. அடுத்து ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசனுக்கு முதல் படமான மிஸ் மாலினி அவ்வளவு சரியாக போகவில்லை. ஆனாலும் அவருக்கு திருப்பத்தை ஏற்ப்படுத்திய படம் மனம் போல் மாங்கல்யம். இந்த படம் ஜெமினிக்கு திருப்பத்தை ஏற்படுத்தி பெரிய நடிகர் என்ற ஒரு மார்க்கெட் நிலவரத்தை கொடுத்தது. அடுத்து ஜெய்சங்கர். ஜெய்சங்கருக்கும் முதல் படமான இரவும் பகலும் படமே நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி நல்ல அடையாளத்தை தந்தது. அடுத்து சிவகுமார். சிவகுமார் தனியாக நடித்த படங்கள் மிகவும் திருப்பத்தை தந்த படம் அன்னக்கிளி, சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. முத்துராமன். முத்துராமன் தனியாக நடித்ததில் அவருக்கு திருப்பத்தை ஏற்ப்படுத்திய படம் நெஞ்சில் ஓர் ஆலயம். ஸ்ரீதர் இயக்கிய இந்த படம் வெள்ளி விழா கண்டது. அடுத்து ரவிச்சந்திரன். ரவிச்சந்திரனுக்கு முதல் படமான காதலிக்க நேரமில்லை படமே மிகவும் திருப்பத்தை தந்தது. அடுத்து கமல். கமல் பல படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி தந்த படம் பதினாறு வயது நிலை. பாரதிராஜா இயக்கத்தில் வந்த இந்த படம் இருநூத்தி முப்பத்தைந்து நாட்கள் ஓடி நல்ல திருப்பத்தை தந்தது. அதன் பிறகுதான் கமல் பலவிதமான கெட்டப்களில் நடிக்க ஆரம்பித்தார். அடுத்து ரஜினி. ரஜினி பல படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு திருப்பத்தை ஏற்படுத்தி தந்த படம் பிரியா. பிரியா வெள்ளி விழா கண்டது. இதற்கு முன் அவர் கதாநாயகனாக நடித்த முதல் படமான பைரவி படமும் நூறு நாள் ஓடியிருக்கிறது. அடுத்து விஜயகாந்த். விஜயகாந்த் பல படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு திருப்பத்தை தந்த படம் சட்டம் ஒரு இருட்டறை. எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய படம். இந்த படம் வெளிவந்த பின்னர்தான் விஜயகாந்தின் மார்க்கெட் ஏறியது. அடுத்து மோகன். மோகன் நடித்த பல படங்கள் அவருக்கு திருப்பத்தை தந்திருந்தாலும் முதல் படம் கிளிஞ்சல்கள், துரை இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் இருநூத்தி இருபத்தைந்து நாட்கள் ஓடி வெற்றி பெற்று மோகனுக்கு மார்க்கெட் ஏற வழிவகுத்தது. அடுத்து ராமராஜன். ராமராஜன் பல படங்களில் நடித்திருந்தாலும் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தி தந்த படம் கரகாட்டக்காரன். கரகாட்டக்காரன் ஒரு வருடத்திற்கு மேல் ஓடி அவருக்கு தொடர்ந்து நல்ல படங்கள் வர வாய்ப்பாக இருந்தது. அடுத்து சத்யராஜ். சத்யராஜ் பல படங்களில் நடித்திருந்தாலும் சத்யராஜுக்கு திருப்பத்தை தந்த படம் கடலோர கவிதைகள். பாரதிராஜா இயக்கிய இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி அதன்பின் பல வித்தியாசமான வெற்றி படங்களில் நடித்தார் சத்யராஜ். அடுத்து பிரபு. பிரபு பல படங்களில் நடித்திருந்தாலும் அவருக்கு திருப்பத்தை தந்த படம் கோழி கூவுது. கங்கை அமரன் இயக்கிய இந்த படம் சென்னையில் இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி பிரபுக்கு அடுத்தடுத்து பல வெற்றி படங்கள் வர வழிவகுத்தது. அடுத்து கார்த்திக். கார்த்திக்குக்கு அவர் நடித்த முதல் படமான அலைகள் ஓய்வதில்லை படமே மிக பெரும் வெற்றி படமாக அமைந்து திருப்பத்தை ஏற்படுத்தியது. அடுத்து சரத்குமார். சரத்குமார் நிறைய படங்களில் ஆரம்பத்தில் நடித்தாலும் அவருக்கு திருப்பத்தை ஏற்படுத்தி தந்த படம் சேரன் பாண்டியன். கே எஸ் ரவிக்குமார் இயக்கிய இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி சரத்குமாருக்கு தொடர்ந்து பல வெற்றி படங்கள் கிடைக்க வழிவகுத்தது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.